கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது ரோமர்கள் நிருபம் எட்டாம் அதிகாரம் அதில் பதினேழாம் வசனம். ரோமர் எட்டு பதினேழு. நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரமும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, நீங்கள் எல்லாமே தேவனுடைய பிள்ளைகள். தேவனுடைய பிள்ளைகள் என்று தேவன் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். தேவனுடைய பிள்ளைகள் தான் நம்ம. அதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கூட நம்ம வந்து சந்தேகப்படக்கூடாது. என்னாலாம் முடியுமா, நான்லாம் அப்படி நடக்க முடியுமா அப்படின்னா உங்களால் மட்டும்தான் அது முடியும். நீங்கள் ஏன்னா உங்களை பேர் சொல்லி அழைக்கப்பட்டவர்கள், நீங்கள் உலக தோற்றத்திற்கு முன்னே தெரிந்து கொண்டேன் அப்படின்னு தேவன் உங்களை குறித்து வாக்கு கொடுக்கிறார். நம்ம வாக்கு கொடுத்துட்டு வாக்கு மாறிடுவோம். ஆனால் தேவன் ஒரு வாக்கு கொடுத்தாருன்னா அந்த வாக்கிலிருந்து மாறவே மாட்டார். அது நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம வந்து தேவனுடைய பிள்ளைகள், அதில் நம்ம வந்து நிச்சயமாக இருக்க வேண்டும். அதான் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே. சுதந்திரம்னா என்ன? சுதந்திரம்னா இப்போ நம்ம ஈஸியாக சொன்னோம்னா, அப்பா சம்பாதிச்சு வச்சிருக்க சொத்துக்களில் வந்து பிள்ளைகள் எத்தனை பேரோ அத்தனை பேருக்கும் அதுக்கு வந்து ஈக்குவல் ரைட்ஸ் உண்டு. இன்றைக்கி வந்து இப்போ பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி ஈக்குவலான ரைட்டு. அது அந்த காலத்திலே பைபிளில் எல்லாமே ஈக்குவலான ரைட்ஸ் உண்டு என்று பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாத்துக்குமே ஈக்குவலான பங்கு தான். ஆனால் நம்ம சுதந்திரராக இருக்கிறோமா? கிறிஸ்து தேவனுடைய பிள்ளைகள்ன்றது நம்ம விசுவாசிக்கிறோமா? இது விசுவாசிக்காட்டி நம்ம தேவனுடைய பிள்ளைகள்னு சொல்லுவது வந்து சும்மா வாயின் வார்த்தைகளை சொல்கிறதா தான் இருக்கும். ஏன்னா தேவன் வந்து என்ன அழகாக சொல்கிறாரு பாருங்க, நம்ம தேவனுடைய பிள்ளைகளானால் அவரோட சுதந்திரம், அவர் நமக்கு வைத்திருக்கிறதுல நமக்கு பங்கு உண்டு. என்னது? பரலோக வீடு, அதில் நமக்கு பங் பங்கு உண்டு. அதுக்கு அடுத்த வசனத்தை பாருங்க, கிறிஸ்துவின் உடன் சுதந்திரரும். அப்ப கிறிஸ்து வந்து எங்க எப்படி வந்துறாரு? நமக்கு மூத்த சகோதரராக வந்து விடுகிறார். அப்ப கிறிஸ்துவை மூத்த சகோதரராக நம்ம நம்புறோமா? இல்லை அவர் ஆண்டவர் என்ற கணக்குல அவருக்கு கடவுள்ன்றதுல வச்சு வைத்திருக்கிறோமா? உண்மைதான், இல்லைன்னு இல்லை. ஆனாலும் அவர் வந்து நம்மளுடன் உடன் பிறந்த சகோதரராக நம்ம அவரை வைத்து வைக்க வேண்டும். ரோமர்கள் நிருபத்துல இந்த எட்டாம் அதிகாரம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அதிகாரம். இதுல முழு வேதத்திலேயே ரோமருக்கு வந்து ரோமர்கள் நிருபம் வந்து ஒரு முக்கிய பங்கு பங்கு இதுல. அதுலேயும் எட்டாம் அதிகாரம் வந்து ரொம்ப முதன்மையான ஒரு இது. அதுல வந்து சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை நம்ம உட்கார்ந்து ஆராய்ந்து பார்த்தோம்னா நம்மளோட அழைப்பின் நோக்கத்தை, படைப்பின் நோக்கத்தை நம்ம தெரிந்து கொள்ளலாம். நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள்.
நம்ம இந்த அநேக நேரத்தில் நம்ம வந்து அவர் பரிசுத்தமானவர், நம்ம பக்கத்தில் போக முடியுமா அப்படின்னு நம்ம ஒரு டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணிடுவோம். நம்மளால முடியாதுங்க அப்படின்னு. அது கிடையாது. நீங்கள் எப்போதுமே தேவன்கிட்ட போகலாம். தேவனை நோக்கி கூப்பிட்டு கொண்டு தேவன்கிட்ட போகலாம். நீங்கள் தேவன்கிட்ட நெருங்க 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 அவர் விரும்பும் பரிசுத்தம் உங்கள்கிட்ட உண்டாக ஆரம்பிக்கும். நீங்களா போய் நிற்கணும்னா உங்களால் முடியவே முடியாது. ஆனால் நீங்கள் என்னைக்கு தேவனை நோக்கி நான் வருவேன், நான் பழைய வாழ்க்கையிலேருந்து புதிய வாழ்க்கைக்கு நான் போகிறேன், அபோட்ட நாய் நான் உண்மை நோக்கி வருகிறேன் அப்படின்னா, இருளில் இருந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். கண்டதோடு நிற்காம அவங்க அந்த வெளிச்சத்தை நோக்கி போனாங்க. அப்படி நம்மளும் போக வேண்டும். தூரத்தில் இருட்டுக்குள்ளே நிற்கிறோம், தூரத்தில் ஒரு ஸ்ட்ரீட் லைட் லைட் தெரியுதுன்னா அதை நோக்கி நம்ம போக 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 நம்ம ஒளி கீழே வந்துடுவோம். இருளிலிருந்து ஒளி கீழே வந்துடுவோம். இது உலக இயல்பு. அதே தான் தேவனுடைய கணக்கும். நம்ம ஒளியாகிய கிறிஸ்துவின் பிரகாசம் உள்ள ஒளியாகிய கிறிஸ்துவை நோக்கி நம்ம போகும்போது நம்ம முழுமையாக அவருக்குள்ளே வந்துடுவோம். இதுதான். அதனால தான் பிள்ளைகள் அழைக்க ஆசைப்படுகிறார். தேவனுடைய ஆசை நம்ம மேலே நம்மளை எப்படி இருக்கு பாருங்க. அவருடைய பிள்ளைகளாக நம்மளை ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்கிறது. ஆனால் நம்ம எங்கே இருக்கோம்? அந்த அழைப்பின் நோக்கத்தை அறிந்து கொண்டு, படைப்பின் நோக்கத்தை அறிந்து கொண்டு இருக்கிறோமா? இல்லை நான் பாவி, நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு நம்ம திருப்பி திருப்பி நம்மளே நம்ம குறை சொல்லி கொண்டு நம்மளே இருக்கிறோமா? இதை கேட்டுக்கொண்டு தேவ பிள்ளைகளே, நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, தேவனை நோக்கி நம்ம போகும்போது நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறோம். தேவனுடைய பிள்ளைகளாக அதுதான் உண்மை, மாறலாம் இல்லை, அதுதான் உண்மையான படைப்பு அதுதான். ஆனால் அதை அறிந்து கொண்டோம்னா தேவன் நமக்கு வைத்திருக்கிற காரியங்கள் நமது மூலமாக வெளிப்பட வேண்டிய மகிமைகள் எல்லாமே வெளிப்பட ஆரம்பிச்சிடும். அதுக்காகத்தான் தேவன் அழைத்து கொண்டே இருக்கிறார். அழைப்பின் சத்தத்துக்கு செவி கொடுத்து நான் தேவனுடைய பிள்ளை என்று தைரியமாக சொல்வதற்கான ஆயத்தமாவோம். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமான அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தாவே, நாங்கள் உமது பிள்ளைகள் என்பதை அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. பிள்ளைகளாக நீர் அழைத்து எங்களை பிள்ளைகளாக ஏற்படுத்திய மகா கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. நீர் உமது சுதந்திரத்தில் பங்கு பெற எங்களை நீர் அழைத்துக் கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த அழைப்பின் சத்தத்தை கேட்டு அழைப்பின் நோக்கத்தை புரிந்து கொண்டு அதில் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தேவனுடைய பிள்ளைகள் என்ப நிலையிலே அவர்கள் நிலைத்து நிற்க உதவி செய்யும் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.